அதாவது பாரதி இந்த தலைப்பு எப்படி வந்தது அப்படிங்கறத சொன்னாங்க. பாரதி வந்து செல்லம்மாள் ஒரு முறை ஊருக்கு சென்றிருக்கும் போது அவரே தனது சமையல் அறைக்கு சென்று பால் காய்ச்ச வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்பட்டிருந்தது. அவர் அந்த அடுப்பை பற்ற வைப்பதற்கே பெரிய சவாலாக இருந்ததாம். அப்போது வந்துதான் எவ்வளவு பெரிய விஷயங்களை இந்த பெண்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று இந்த வரிகளை எழுதினாராம். பெண்மை வாழ்க என்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்க என்று கூத்திடுவோமடா. அதாவது ஒரு பெண்ணை வாழ்க என்றும் வெல்க என்றும் எந்த ஆண்மகனால் சொல்ல முடியும் பாரதியை தவிர. அதனால் பாரதியின் கவி இந்த தமிழ் உள்ளவரை கூத்திடுவோமடா, பாரதியின் புகழ் இவ்வையகம் உள்ளவரை வெல்க என்று கூத்திடுவோமடா என்று கூறி எனக்கு இவ்வளவு நேரம் வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அவங்கள பேச சொன்னா கூட டான்ஸ் மறக்க முடியல. பேச்சு ஃபுல்லாக கூத்திடுவோம் கூத்திடுவோம் தான் பேசி முடிச்சிட்டாங்க. அடுத்ததாக அவங்க புதுக்கோட்டை பாரதி அவர்கள் இங்கே உரையாற்றுவார்கள்.